அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, ஐப்பசி 17, நவம்பர் 3 திங்கட்கிழமை, வளர்பிறை திரையோதசி திதி, உத்தரட்டாதி நட்சத்திரம் இன்று பிற்பகல் 3 மணி அளவு வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். அர்ஷனம் நாம யோகம், கௌலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு பிரதோஷ விரதம். பிரதோஷம் இது சனிக்கிழமையில் வந்தால் ரொம்ப விசேஷம். சனி மகா பிரதோஷன்றது நிறைய பேருக்கு தெரியும். அதுபோல் திங்கட்கிழமையில் வந்தாலும் கூட சோம பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறது. அந்த சோம அப்படின்னு சொல்கிறது சோமவாரம் அப்படின்றது அர்த்தம். சோமன்னா சந்திரன் அப்படின்றது அர்த்தம். சந்திரன் சம்பந்தமான ஆதிக்கம் மிகுந்த திங்கட்கிழமை நாளில் இந்த பிரதோஷம் வருகிறது. அதனால் சோம மகா பிரதோஷம். பிரதோஷம் அப்படின்னு சொல்லும்போது திரையோதசி திதி, இந்த திதியை அடிப்படையாக கொண்டு வருகின்றது இல்லையா? அந்த திரையோதசி அப்படின்றது 13வது திதியாக இருக்கும். அதில் இந்த பிரதோஷம் வரும். அதில் ஒவ்வொரு கிழமைகளில் பிரதோஷம் வரும். எப்படி வரும்னா இரண்டு இரண்டு முறை வரும். இப்போ பிரதோஷம் சோமவாரத்தில் வருகிறதுன்னு சொன்னால் சோமவாரத்தில் மீண்டும் ஒரு முறை வரும். அப்படிப்பட்ட ஒரு கணக்கு இருக்கிறது. அதனால் தொடர்ச்சியாக 2 திங்கட்கிழமையில் பிரதோஷ விரதம் இருந்தால் அந்த சந்திர பலமானது கூடும். பெரும்பாலும் சந்திரன் சம்பந்தமாகத்தான் நமக்கு ரொம்ப விசேஷமான பலம் தேவை. ஆனால் துர்லபமாக எல்லாருக்கும் ஜாதகத்தில் அப்படிப்பட்ட ஒரு பலமானது கிடைக்கிறது இல்லை. ஏன்னா சந்திரன் நல்லா இருந்துட்டாருன்னு சொன்னால் நம்ம ரொம்ப பெரிய ஆட்களாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமாக அமைச்சிக்கலாம். ரொம்ப சாதாரணமானவர்களாக இருந்தாலும் சந்தோஷமாக அமைச்சிக்கலாம். எல்லாத்துக்குமே சந்திரன் தான் காரணம், எல்லாத்துக்கும் மனம் தான் காரணம். அப்படிப்பட்ட சந்திர பலம் சிறப்பாக ஆகிறதுக்கு, சந்திரன் சம்பந்தமாக ஜாதகத்தில் எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகிறதுக்கு அடுத்தடுத்து அந்த திங்கட்கிழமைகளில் பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுறது ரொம்ப விசேஷம். ரெண்டாவது, சந்திரனுடைய பிரீத்தி தேவதையாக அம்பாள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு தெய்வமானது இருக்கும். அந்த தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டோம்னா இந்த கிரகம் நமக்கு எந்த தோஷத்தையும் கொடுக்காது, எல்லா பலனையும் கொடுத்துரும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதனாலேயும் இந்த திங்கட்கிழமையில் பிரதோஷம் வரும்போது விசேஷம் அப்படின்றது. அப்புறம் பிரதோஷம்னு சொன்னால் அதில் 3 விதமான பங்கு இருக்கிறது. முதல்ல இப்போது கிருத்திகைன்னு சொன்னால் முருகப்பெருமானுக்கு டைரெக்டாக அபிஷேகம் பண்ணிவிடுவோம். சங்கடகர சதுர்த்தினா விநாயகர் பெருமானு பண்ணிவிடுவோம். ஆனால் பிரதோஷம்னா நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். அப்புறம் அம்மை அப்பன் பார்வதி சிவன் 2 பேருக்கும் அபிஷேகமானது நடக்கும். அப்படியாக இந்த திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷமானது நம்ம இன்றைக்கு இருந்தோம்னு சொன்னால் சுயஜாதகத்தில் சந்திரபலம் கூடும். சந்திரபலம் கூடுச்சு அப்படின்னு சொன்னால் ஆரோக்கியம், அழகு, ஐஸ்வர்யம் எல்லாமே நமக்கு வந்து சேரும். இது சம்பந்தமாக என்ன தோஷம் இருந்தாலும் அந்த தோஷம்லாம் நிவர்த்தி ஆகும். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா சந்திரன் எங்கே இருப்பார்னா மீன ராசியில் சனியோடு சேர்ந்து இருப்பார். ரெண்டாவது அந்த சனியுடைய நட்சத்திரத்திலேயே இருப்பார். அதாவது மீனராசியில் சந்திரன் இருக்கும்போது குரு சனி புதன் சாரத்தில் தான் இருந்து ஆகணும். எப்போதும் நடக்கக்கூடிய நிகழ்வு. இப்போ சனி அங்கே இருக்கிறதுனால சனியுடைய நட்சத்திரத்தோடு சனியுடைய சேர்க்கையும் வந்துடுறது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் இடமாக இந்த இடம் இருக்கும். அப்போ இதற்கு என்ன தீர்வுனா, இதே மாதிரி கடக ராசியிலிருந்து சந்திரன் இருக்கக்கூடிய மீன ராசி எண்ணி வரும்போது 9ஆம் இடமாக வரும். அப்போது 9ஆம் இடம் சொல்லக்கூடிய குரு, ஆன்மீகம், தெய்வ பலம் இதான் வந்து இதற்கு தீர்வாக இருக்கும். அதாவது ஜென்ம சனின்ற ஒரு நிலை, 12ன்னு சொல்லக்கூடிய விரயபாவம்ன்றதுக்கான ஒரு நிலை, சந்திரன் வந்து சனியோடு சேர்ந்து பலம் இழக்கிறதுக்கான ஒரு நிலை. இதிலிருந்துலாம் மீண்டு வருவதற்கு குரு பலம், தெய்வ பலம் தேவை. அதில் இன்றைய நாள் தெய்வ பலம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கின்றது. அதனால் இன்றைக்கு பிரதோஷ விரதம் இருக்கும்போது, அதனால் நமக்கு வந்து பொதுவாக விரதம் இருக்கும்போது அந்த சிவபெருமானுடைய ஒரு இஷ்ட தெய்வம் சொல்லக்கூடிய ஒரு நிலையை கொண்டு அவருடைய அருளுக்கு பாத்திரமாகிறோம். எப்படி நம்மெல்லாம் வந்து ஒரு சினிமாவில் ஒருத்தரையும், ஒரு சினி ஆக்டரு, ஒரு ஹீரோவையும், அது போல் ஒரு விளையாட்டில் ஒருத்தரையும் நம்ம வந்து அவங்களுக்கு ஃபேனாக இருக்கமோ, இவங்களை பிடிச்சி போயிட்டு அதுபோல் நான் வந்து சிவபக்தன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் இந்த பிரதோஷம், இந்த விரதன்றதுக்கான முதல் நிலை. அதற்கு அடுத்தது தான் இப்போ நம்ம சொன்னதெல்லாம். சந்திரபலம் கிட்டும், சந்திரதோஷம் போகும், சனி சந்திரன் தொடர்பு ஜாதகத்தில் இருந்தால் நிவர்த்தி ஆகும், ஜென்மசனி காலத்தில் அதிகமாக கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு ஒரு தீர்வானது கிடைக்கும்ன்றதெல்லாம் இதற்கு அடுத்த பலன்தான். அந்த பலனெல்லாம் பேர இன்றைய நாளில் விரதம் இருப்போம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்க்கலாம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சூரியன் சுக்கிரன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, 12ஆம் இடம் விரயபாவத்தில் சந்திரன் இருக்கார். 4ஆம் அதிபதி சுகாதிபதி அவர் அந்த சனியோடு சேர்ந்து இருக்கார். சனி மற்றும் புதனுடைய நட்சத்திர சாரங்கள் இன்றைக்கு கிடைக்கிறது. அதனால் இன்றைக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும், அல்லது செலவு அதிகமாக இருக்கும், ஓய்வு குறையும். ஒரு சில பேருக்கு நேரத்துக்கு சாப்பிட முடியாமல் போகும், தூக்கம் வந்து குறையும். சில பேர் மத்தியானத்தில் தூங்குறத ஒரு பழக்கமாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கு மதிய அந்த ஓய்வு தூக்கம்லாம் தடைப்படும்.
இப்போ அதை ஈஸியாக எடுத்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம கோயிலுக்கு போகணும் மாலை நேரத்தில் பிரதோஷத்துக்கு. அப்போ அதுக்காக வேலையெல்லாம் சீக்கிரம் முடிக்கணும். அப்போ கோயிலுக்கு போகிறோன்னா தர்மம் சம்மந்தமாக ஆன்மீக சம்மந்தமாக செலவு இல்லாமல் பண்ணுறோம். அப்போ விரதம் இருக்கிறோன்னா மத்தியானத்தில் தூங்கக்கூடாது. இதெல்லாம் இதிலே வந்துடும். இது போல தான் நமக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு விரதம் பண்டிகை எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் நமக்கு வந்து செய்யறதுனால நிறைய நல்ல பலன் கொடுக்கறதுன்ற ஒரு விஷயத்தை தாண்டி அதில் ஈடுபடுறதுனால நம்ம பிரச்சனைக்குள்ளே போகிறது தடுக்கப்படுகிறதுன்ற ஒரு பலன் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இன்றைய நாளில் கிடைக்கும். உங்களால் பிறருக்கு நல்லது நடக்கும். நீங்கள் நிறைய பேருக்கு தர்மம் பண்ண போகிறீங்க அப்படின்றது அர்த்தம். பரணி நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். பிறரை பகைத்து கொள்ளக்கூடாது. இன்றைக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து பிறர் உங்கள் மீது கோபப்படும் போதோ, பழி சுமத்தும் போதோ, உங்களை கஷ்டப்படுத்தும் போதோ அமைதியாக இருந்தால் அது பெருசாக போகாமல் இருக்கும். அல்லது மறுபடியும் அந்த உறவு நல்லா கூட ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொஞ்சம் இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய துணையை கொண்டு நினைத்ததை சாதிக்கலாம். ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதி சுக்கிரன் நீச்சலத்திலிருந்து விடுபட்டு ஆட்சி பலம் பெறுகிறார். லாப ஆதாயஸ்தானம் வலுத்து இருக்கிறது. அதனால் இந்த நாள் நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. எல்லா தடையும் முடிஞ்சிடும். நீங்கள் இன்றைய நாளின் பணிகள் அனைத்தையும் மிகச்சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதாவது நம்ம சொல்கிறது இன்றைய நாளுக்கான பலன். அதாவது இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து ஐஸ்வர்யம் இருக்கிறது, ஆதாய பலன் கிடைக்க போகிறது, சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது இன்றைய நாளுக்கான பலன். இன்றைய நாளிலிருந்து லைஃபே மாறிடும், இதன் பிறகு எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரியான பலன் இது கிடையாது. இது சொல்கிறதெல்லாம் ஒரு நாளின் பலன். அப்போ இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பெரிய நபர்களிடத்திலிருந்து ஆதாயம் பெற முயற்சிக்கலாம். உயர் அதிகாரி முதலாளியை போய் சந்திக்கலாம். தந்தை இடத்துல முக்கியமான விஷயங்களை சொல்லி அவர்கிட்ட அனுமதி பெறலாம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி ஒரு விஷயத்தை முடிவு பண்ணலாம். இப்படியான விஷயங்கள், அதாவது உங்களை தாண்டி மற்றவங்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் பிடிப்பு இருக்கணும், அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அவங்களுக்கும் அதில் நம்பிக்கை இருக்கணும். அப்படிப்பட்ட விஷயங்களை இன்றைய நாளில் செய்யலாம். பரஸ்பரம் இருவருக்கும் நல்லது நடக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குது. மிதுன ராசி அன்பர்கள், இன்றைய நாளில் நீங்கள் ஒரு வேலையை எடுத்து செய்ய முடியாமல் அது பாதியில் நிற்குது அல்லது கைவிட்டுட்டீங்க, அப்படிப்பட்ட பணிகளை மீண்டும் செய்வதற்கு வழி இருக்கிறதா, வாய்ப்பு இருக்கிறதா அப்படியாக சிந்திக்கலாம். இருந்ததுன்னா அதை செயல்படுத்தி பார்க்கலாம். வீடு கட்டுற விஷயம் சில பேருக்கு ஆரம்பித்து தடைப்பட்டிருக்கும், அதை கண்டினியூ பண்ணலாம். வாகனங்கள் வாங்கணும்னு சொல்லி போய் பார்த்து தேடி ஆராய்ந்து கடைசியில் வாங்க முடியாமல் ஒரு பிரச்சனை வந்திருக்கும், மீண்டும் அதற்கான முயற்சி செய்யலாம். வெளியூர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான முயற்சி தடைப்பட்டிருக்கும், மீண்டும் செய்யலாம். இதெல்லாம் செய்கிறதுக்கான நாள் இந்த நாள்.
மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு இன்றைய நாளில் இருக்கிறது, முயற்சி செய்யலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் பிறரோடு இருக்கக்கூடிய விரோதங்களை சரி பண்ணலாம். குறிப்பாக உடன் பிறந்தவர்களோடு ஏதாவது மன வருத்தங்கள் இருந்தால் அதையெல்லாம் இன்றைக்கு மறந்து நீங்கள் நல்லபடியாக பேச ஆரம்பிக்கலாம். அக்கம் பக்கத்தில் வசிக்கக்கூடியவர்கள், உங்களோடு பழகக்கூடியவர்களோடு ஏதோ கருத்து வேறுபாடு இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கு சரியாகும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பணவரவு காத்திருக்கிறது. இன்றைய நாளை நீங்கள் முயற்சி செய்யலாம். உங்களுடைய பணம் வரக்கூடிய வழி என்னவோ அதில் நீங்கள் அதிக கவனத்தை செலுத்தணும். பணம் வரும் வழின்னு சொன்னால் நம்ம வந்து சம்மந்தமே இல்லாமல் எங்கேருந்தோ வருமோ, புதையல் கிடைக்குமோ, லாட்டரி விழுமோ அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு பணம் வழக்கமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை செய்கிறதன் மூலமாக வழக்கமாக வரக்கூடிய பணத்தை விட கொஞ்சம் அதிகம் வரும். அதற்கான முயற்சியை செய்யலாம். கடகராசி அன்பர்கள், இன்றைய நாளில் பிரிந்தவர்கள் சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. அல்லது ஒரு வேலை போயிடுச்சுன்னு சொன்னால் மீண்டும் ஒரு வேலை கிடைக்கும். பிஸ்னஸில் லாஸ் ஆகிடுச்சுன்னு சொன்னால் மறுபடியும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு மற்றவங்கெல்லாம் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு உங்களுக்கு வந்து பொருளுதவி கொடுப்பாங்க, அல்லது உங்களுக்கு லோன் கிடைக்கும். அப்படியாக இழந்த விஷயங்களை, நீங்கள் வந்து கஷ்டப்பட்ட விஷயங்களை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கு இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பண உதவியும் உடனிருந்து ஒத்துழைப்பதற்கு நல்ல நபர்களும் இன்றைக்கு கிடைப்பார்கள். குடும்ப நபர்கள் உங்கள் மீது அதிக அன்பு நம்பிக்கை இன்றைய நாளில் கொண்டிருப்பார்கள். எப்போதுமே இருக்கும், அது இன்றைக்கு உங்களுக்கு தெரிய வரும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உழைக்க வேண்டியது இருக்கும், முயற்சிக்க வேண்டியது இருக்கும், போராடி பலன் பெறக்கூடிய நாள் இந்த நாள். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அறிவே துணை. உங்களுடைய புத்திசாலித்தனம் மட்டும்தான் இன்றைய நாளில் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் தனிமையில் இருந்து நன்றாக சிந்தித்து முழு கவனத்தோடு படிக்கிறது, வேலை பார்க்கறது, திட்டமிடுறது அது உங்களுக்கு பலன் தரும். சிம்மராசி அன்பர்கள், 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டம தினமாக இந்த நாள் இருக்கிறது. சந்திரனோடு சனி சேர்க்கை, சந்திரனுக்கு சனியுடைய சாரம். அதனால் நிதானம் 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 அப்படி இருந்தால் போதுமானது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் அது கஷ்டம். உங்களுக்கு வந்து ஒன்று எடுத்தால் செஞ்சு முடிச்சிடணும். யாருக்காகவும் எதற்காகவும் காத்து இருக்கிறது, அல்லது வந்து பயப்படுறது, பொறுமையாக இருக்கிறது, விட்டு பிடிக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். அது உங்களுடைய குணத்தில் இருக்காது. ஆனால் இன்றைக்கு கஷ்டப்பட்டு நீங்கள் அதை கடைபிடிக்கணும். அப்படி பிடிச்சிங்கன்னு சொன்னால் பிரச்சனை எதுவும் கிடையாது. மக நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் தெய்வ வழிபாடு செய்து அதன் பிறகு எந்த ஒன்றையும் செய்கிறது நல்லது. ஏன்னா அந்த தெய்வ வழிபாடு செய்யறதுக்கான ஒரு விஷயத்தில் உங்களுடைய மனம் வந்து சாந்தமாயிடும், அமைதியாயிடும், பக்குவப்பட்டுடும். அதன் பிறகு ஒன்றை செய்ய போகிறீங்கன்னா பலன் கிடைச்சிடும். இது வந்து ப்ராக்டிக்கலாக சொல்கிறது. ரெண்டாவது, தெய்வ வழிபாடு செய்து அந்த தெய்வமே நமக்கு துணையாக இருக்கிறதுன்ற நம்பிக்கையில் ஒன்றை செய்கிறது. பூர நட்சத்திர அன்பர்கள் முடிந்த அளவிற்கு இன்றைய நாளில் பிறரோடு பேசுறது, பழகிறது தேவைக்கு மட்டும் வச்சுக்கலாம். தேவையில்லாமல் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறது, ஒருத்தர் போய் பார்க்கறது, இதை வந்து இன்றைய நாளில் அவாய்ட் பண்ணலாம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கோபம் கொள்ளக்கூடாது. ஆத்திரம், ரௌத்ரம், கோபம் அப்படின்னு சொல்லி இதை பல இடத்துல பல விதமாக சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் இன்றைய நாளில் அப்படியே அவாய்ட் பண்ணணும், தவிர்க்கணும். கன்னிராசி அன்பர்களே, சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. கெட்டி மேளம் கொட்டுவதற்கான ஒரு ஆரம்பம் ஏற்படுகிறது வீட்டில். அதனால் கன்னிராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் திருமண விஷயங்களுக்காக இன்றைய நாளில் முயற்சி செய்யலாம். அப்படி செய்யும்போது இந்த நாளில் வந்து அதற்கான பலாபலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஜாதகம் பார்க்கறது, அதுக்கு தோஷங்கள் ஏதாவது இருந்தால் நிவர்த்தி பண்ணுறது, எப்படி வாழ்க்கை துணை அமையும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது, திருமணம் சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது ஏதோ குழப்பம் தடை வந்தால் அதையெல்லாம் பேசி சரி பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். இதெல்லாம் தாண்டி திருமணம் செய்கிற நிலைக்கு வந்தீங்கன்னா அதற்கான ஆயத்தங்கள், ஏற்பாடுகள் அதையெல்லாம் நீங்கள் செய்யலாம். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் எதை செய்தாலும் பெரியவர்களுடைய மனநிறைவோடு முழுமையான ஆசை உங்களுக்கு கிடைக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் எதை செய்கிறதா இருந்தாலும் அரை குறையாக செய்து விடாத முழுமைப்படுத்தக்கூடிய அளவிற்கு புரிதலோடு, திட்டமிடுதலோடு, நிதானத்தோடு உங்களுடைய வேலையை செய்கிறது நல்லது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிடித்த பொருளை வாங்கலாம். உபகரணங்கள் வாங்குறது, வீட்டு உபயோக பொருள் வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது பற்றியெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் முடிவெடுக்கலாம். இன்றைய நாளில் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதுனா அது நல்லதாக அமையும், ரொம்ப நாள் இருக்கும். வாங்கினது வந்து புத்திசாலித்தனமான செயல்னு சொல்லக்கூடியதாக அது இருக்கும். துளாராசி என்பர்களே, இன்றைக்கு புதிய விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும், தொடங்க முடியும். புதிய பொருட்கள் வாங்குறது, சொத்து வாங்குறது, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, வேலைக்கு முயற்சி பண்ணுறது, வெளியூர் போகிறது, இது வரைக்கும் போகாத இடத்துக்கு போகிறது, பார்க்காத கோவிலை போய் பார்க்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். சில பேர் வந்து நல்ல நண்பர் கிடைக்க பெறுவீங்க. சில பேருக்கு வந்து ரொம்ப நாள் கழித்து பழைய ஃப்ரெண்டை பார்க்குறது, உறவினர்களை போய் பார்க்குறது, இப்படிப்பட்ட பலன் இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா இன்றைய நாளில் வழக்கமாக நீங்கள் ஒன்றை செஞ்சிட்ருக்கீங்க, அதில் பலன் கிடைக்கலன்னா அதை வேறொன்றாக மாற்றும்போது பலன் கிடைக்கும். இப்போ ஒரு வைத்தியம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் போகிற ஹாஸ்பிட்டலில் போகிற டாக்டரோ பெருசாக உங்களுக்கு சூட் ஆகலைன்னு சொன்னால் வேறு ஒருத்தரை போய் பார்த்தா உங்களுக்கு செட் ஆகிடும். அப்படிப்பட்ட ஒரு அம்சமானது இன்றைய நாளில் இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் உள்ளுணர்வோ அல்லது பெரியவர்களுடைய அறிவுரையோ உங்களுக்கு வந்து மிகச்சிறந்ததை கொண்டு வந்து சேர்க்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும். வாக்குவாதம், பிறரோடு சண்டை சச்சரவு இதெல்லாம் கட்டாயம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு பொருளாதார உயர்வு இருக்கிறது. உங்களுடைய அந்த பண வரவை அதிகப்படுத்துறதுக்கான முயற்சி இன்றைய நாளில் செய்யலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சரியாகும். பிள்ளைகள் ஏதோ ஒரு விஷயத்தை கேட்டு பெற்றோர் கொடுக்காததுனால கோபமாக இருக்கிறாங்க. இன்றைய நாளில் புரிந்து கொள்வார்கள். கணவன் மனைவி இடையே சண்டை இன்றைக்கு அது சரியாயிடும். பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் இடையே வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு கருத்து பேதம் இருந்தால் அது இன்றைய நாளில் சரியாகும். இப்படியாக குடும்பத்தில் ஒற்றுமை சேரப்போகிறது. எப்படிப்பட்ட பிரிவினை, தவறாக புரிந்து கொண்டது அல்லது நிஜமாகவே சண்டை சச்சரவு இருந்தால் அதெல்லாம் மறந்து மீண்டும் சரியாகக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. ஐந்தாம் பாவம் வலுக்கிறது. அப்போ உங்களுடைய புண்ணியம் உங்களுக்கு துணையாக இருக்கும். பிள்ளைகளால் சந்தோஷம் ஏற்படும். ஒன்பதாம் பாவம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. பெற்றோரை புரிந்து கொள்ள முடியும். பெற்றோர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே வேத வாக்காக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பலன் தரும். அதனால் குடும்ப ஒற்றுமை மேலோங்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான நல்ல பலனை பெறுவீங்க. நீங்கள் பேசுகிறத பிறர் சரியாக புரிந்து கொள்வார்கள். அதனால் நல்லது நடக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. உங்களுடைய ஓய்வு, பசிதாகம், தூக்கத்தை கூட கொஞ்சம் தள்ளி வச்சு மறந்து அதை குறைத்து கொண்டு வேலை பார்க்க வேண்டியதாக இருக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு பிரயாணங்கள் கை கொடுக்கும். வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது சம்பந்தமான விஷயங்கள், இதற்கான ஆயத்த பணிகள் இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். தனுராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் மனசில் ஏதோ ஒரு பகையோ காழ்ப்புணர்ச்சியோ பிறர் மீது வஞ்சமோ இருந்தால் அதெல்லாம் முற்றிலும் சரியாகும். இயற்கையாக உங்கள் சுபாவத்தில் அப்படி இருக்காது. இப்போது நடக்கக்கூடிய காலத்தினால அப்படி ஏதோ ஒன்று இருந்தால் அதிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. பிறர் மீது பகையோ கோபமோ வஞ்சமோ அதிகமாக அதிகமாக நம்முடைய உடம்புல நோயானது தோன்றி வளர்ந்து கொண்டே வரும். பிறரை மன்னித்து விட்டோம், பிறரோடு நட்பாயிட்டோம், உறவாயிட்டோம், ராசி ஆயிட்டோம்னு சொன்னால் நோய் குறைஞ்சிரும். அப்படிப்பட்ட அளவிற்கு நம்முடைய மனதுக்கும் நம்முடைய உடலுக்கும் அவ்வளவு தொடர்பு இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுடைய குணத்திற்கு மாறாக சமீபத்தில் நீங்கள் இது போல் பகை உணர்வு யார் மீதாவது கொண்டு இருந்தால் அது சரியாகும். மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைக்கு மகத்தான பலன் உண்டு. இன்றைய நாளில் நல்ல பாராட்டும் கௌரவமும் உங்களுக்கு சேரும். பூராட நட்சத்திர நண்பர்கள் முடிந்த அளவிற்கு பிறரோடு ஒற்றுமையாக ராசியாக போகிறது நல்லது. யாரையும் எதற்காகவும் கோபித்து கொள்ளக்கூடாது. உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் பெரிய நபர்களை போய் பார்க்கலாம், முக்கியஸ்தர்களை சந்திக்கலாம், முக்கியமானவர்களிடத்துல ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக உதவி கேட்கலாம். உங்களுக்கோ அல்லது பொதுநலன் கருதியோ ஒரு ட்ரஸ்ட்டு, ஒரு அறக்கட்டளை சம்பந்தமாக ஒரு தர்மம் செய்ய சொல்லி, உதவி செய்ய சொல்லி கூட பெரிய மனிதர்களை போய் நீங்கள் அணுகுனீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் அதை செய்து கொடுப்பாங்க.
மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் என்ன பணிகள்லாம் வச்சுருக்கீங்களோ எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பாக அது நடந்தேறப் போகிறது. இன்றைக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். நல்ல துணிவு உங்கள் இடத்துல இருக்கும். உங்களுடைய முழு திறமையையும் புலமையையும் அனுபவத்தையும் ஞானத்தையும் வெளிப்படுத்த முடியும். அந்த அளவிற்கு இது சாதகமான நாளாக இருக்கிறது. ராசியாதிபதி சனியுடைய தாக்கமும் குருவுடைய தாக்கமும் இந்த நாளில் அதிகமாக இருக்கிறது பொதுவாகவே. அதனால் தர்ம காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நடக்கும். தனிநபர் காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் உண்டு. இன்றைய நாளில் உங்களை விட சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நபர் பகைவராக இருந்தாலும் கூட உங்கள் பக்கம்தான் ஜெயிக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு முடிந்த அளவிற்கு குழப்பம் இல்லாமல் பார்த்துக்கணும். உங்களுடைய பேச்சில், செயலில், வேலையில் எந்த ஒரு குழப்பமே இருக்கக்கூடாது. கிளியர் கட்டாக இருக்கணும் எல்லாமே. அப்படியே உள்ளங்கை நெல்லிக்கனின்னு சொல்லுவாங்களே, அப்படியாக இருக்கணும் உங்களுடைய பேச்சும் படிப்பும் செயலும். அப்படியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. இன்றைய நாள் அனுகூலமான பலன் கிடைக்கப் போகிறது. பண வரவை எதிர்பார்க்கலாம். சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகமும் கூட இன்றைக்கு இருக்கிறது. கும்பராசி என்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய பணத்தை பிறருக்காக செலவு பண்ணுறீங்க. உங்களுடைய நேரத்தை பிறருக்காக ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. உங்களுடைய திறமையை, நீங்கள் கற்றுக்கொண்ட வித்தைகளை, உங்களுடைய தொழில் ரகசியத்தை பிறருக்கு சொல்லிக் கொடுக்க போகிறீங்க. அவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் நடக்குமா? நடக்காது. ஆனால் இன்றைக்கு நடக்கும். அப்போ நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபர் அந்த அளவிற்கு உங்கள் மனசில் இடம் பிடிப்பார். உங்களுடைய பிள்ளைகளுக்கு, அடுத்த தலைமுறையினருக்கு உங்களுடைய விஷயத்தை கடத்துவது போல நல்ல நண்பர், நல்ல உறவினர், ரொம்ப நாள் உங்ககிட்ட வேலை பார்த்தவர், உங்களோட சேர்ந்து வேலை பார்த்தவர், உங்களுக்கு வேலை கொடுத்தவர்னு சொல்லி இவங்களோடெல்லாம் நீங்கள் நல்ல பாண்டிங்கோட இன்றைய நாளில் இருக்க முடியும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்குது. நினைத்ததை சாதிக்க முடியும். வசதிகள் பெருகும். நல்ல வாகன யோகம், நல்ல வீடு அமையிறது, இதெல்லாம் இன்றைய நாளில் சாதகமாக இருக்குது. சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிறைய முயற்சி செய்து நிறைய பாடுபட்டு கொஞ்சம் பலன் அடையக்கூடிய யோகம் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பேச்சாற்றல் மூலமாகவும் தனித்திறமை மூலமாகவும் இன்றைய நாளில் முன்னேற போகிறீங்க. மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் பொதுநல நோக்கம் அதிகமாக இருக்கும். தர்மம் அதிகமாக உங்களுக்கு மனசில் இருக்கும். பிள்ளைகள் பற்றிய எண்ணமும் இருந்து கொண்டு இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடுறது. அதன் பிறகு இது போல் நான் ஆன்மீக சம்பந்தமாக அல்லது வந்து கஷ்டப்படக்கூடியவர்கள் சம்பந்தமாக ஏதோ நல்லது செய்ய போகிறேன் அப்படின்ற எண்ணம். அதாவது தனக்கு மிஞ்சி தானம் தர்மம் சொல்லுவாங்களே, அப்படி முதல்ல பிள்ளைகளை பற்றி சிந்திப்பீங்க. ஓகே, அவங்க செட்டில் ஆகிட்டாங்களா, அவங்களுக்கு என்ன படிக்க வைக்கணுமோ, என்ன வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணுமோ பண்ணிட்டோமா, அப்போ இதன் பிறகு நமக்கும் எல்லாம் வந்துருச்சு, அப்போ நம்ம ஏதோ ஒரு நல்லதை செய்யணும், புண்ணியத்தை தேடிக்கணும், அப்படிப்பட்ட எண்ணமானது அதிகமாக ஏற்படும்.
பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த சாதக பலன் உண்டு. இன்றைக்கு நீங்கள் நல்ல விஷயத்துக்காக பிறரை அணுகும்போது அது மிகச்சிறப்பாக நடந்தேறும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. அர்ச்சனை செய்கிறது, தர்மம் செய்கிறது விசேஷம். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் பிற்பகல் 3 மணிக்கு மேலே ரேவதி நட்சத்திரம் தொடங்கி அதன் பிறகு முழுக்க இருக்கும். மாலையில் கோயிலுக்கு போகிறது, இன்றைய பிரதோஷ அபிஷேகத்தை கண்டு களிப்பதற்காக திட்டமிடுவது ரொம்ப சிறப்பு. இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.